எல்லாரும் ஒரு மூணு அல்லேலூயா சொல்லுவோம். அவன் பார்க்குறான், ஓ இது அவங்க கோஷம் போல இருக்குது, நம்ம கட்சியில் ஒரு கோஷம் இருக்குது, நம்ம குரூப்பில் ஒரு கோஷம் இருக்குது, அது மாதிரி இது ஒரு கோஷம் போல இருக்குது, எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லு, மூணு அல்லேலூயா சொல்லுன்னு. அவனுக்கு என்னத்துக்கு அல்லேலூயா சொல்கிறான்னு விளங்கலை. இன்னும் சிலர் என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சு நின்று, அருமையானவர்களே, இந்த காலை வேளையில் ஒன்பது மணிக்கு நான் பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்தேன், அல்லேலூயா. வெளியில் இருக்கவன் பார்க்குறான், இது கண்டிப்பாக அவங்க கோஷம் தான், அதில் ஒன்றும் கிடையாது, சும்மா ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தாருன்றாரு, அப்புறம் அல்லேலூயான்றாரு, இவனும் அல்லேலூயான்றான் எல்லாம். அப்போ இவங்க கோஷம், இது வேற ஒன்றுமே கிடையாதுன்னு நினச்சிட்டு இருக்கான் அவன். அவனு தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதனால தான் நம்மள அல்லேலூயா கும்பல்ன்றான். நூத்தி பன்னெண்டாம் சங்கீதம். அப்ப முதல்ல ஆரம்பமே எப்படி அல்லேலூயா, எல்லாம் சொல்லுங்க அல்லேலூயா. இதுக்கு மீதி வர்றதெல்லாம் எதுக்கு அல்லேலூயான்னு வருது. எதுக்கு அல்லேலூயா? கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளையில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும், அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். அல்லேலூயா கும்பலா? ஆமா, காரணத்தோட தான் அல்லேலூயா சொல்றோம். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும், அவன் தன் சத்துருக்களின் சரி கட்டுதலை காண மட்டும் பயப்படாதிருப்பான். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். துன்மார்க்கன் அதை கண்டு மனமடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான். துன்மார்க்கருடைய ஆசை அழியும். இந்த உலகத்துக்கு நம்மளை அல்லேலூயா கும்பல்னு சொல்ற உலகத்துக்கு இது மட்டும் விளங்குச்சுன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நல்லா சொன்னீங்க அல்லேலூயா, நானும் சேர்ந்துக்கிறேன் அல்லேலூயான்னு அவன்.